வணக்கம். SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பது அன்புமலை. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையடுத்து கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு கொடியேற்ற மண்டபத்திற்கு வந்தார். தினமும் நம்பெருமாள் பல்வேறு வாகனங்களில் சித்திரை வீதிகளில் உலா வருவார். விழாவில் முக்கிய நிகழ்வான சித்திரை தேரோட்டம் தொடங்கியது. இந்த தேரோட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மே எட்டாம் தேதி ஆளும் பல்லக்குடன் சித்திரை திருவிழா நடைபெறுகிறது. SATHYAMITHRAN செய்திகளுக்காக திருச்சி தாலுகா செய்தியாளர் பிரவீன்குமார். தஞ்சாவூர் மாவட்டம் சேதுபாவசத்திரம் அருகே மீனவர்கள் வலையில் சிக்கிய ஐம்பது கிலோ எடையுள்ள அரிய வகை கடல் ஆமை மீண்டும் உயிருடன் கடலுக்குள் விடப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் சேதுபாவசத்திரம் அருகே உள்ள சின்னமனை மீனவர் கிராமத்தில் இருந்து மகாலிங்கம் மகன்கள் சிவபாலன், சியாம்குமார் இருவரும் தங்களது படகில் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். இந்நிலையில் மீன் பிடித்து கரை திரும்பிய அவர்கள் வலையில் சுமார் ஐம்பது கிலோ எடை கொண்ட அரிய வகை கடல் ஆமை சிக்கியிருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து மீனவர்கள் இருவரும் வலையிலிருந்த கடல் ஆமையை மீட்டு உயிருடன் கடலில் விட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த பட்டுக்கோட்டை வனச்சரக அலுவலர் சந்திரசேகரன் மீனவர்கள் இருவரையும் பாராட்டினார். மேலும் மீனவர்கள் இருவருக்கும் விரைவில் நடைபெறவுள்ள பாராட்டு விழாவில் சான்றிதழ், ரொக்கப்பரு பணப்பரிசு வழங்கப்படும் எனவும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சிறந்த மகளிருக்கான விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் விழா ஒருங்கிணைப்பாளர் பிரபா மற்றும் சிறப்பு விருந்தினராக சசிசீலா மற்றும் பட்டுக்கோட்டை டிஎஸ்பி பாஸ்கரன் கலந்து கொண்டனர். காவல்துறை, அழகு கலைத்துறை, சமூக ஆர்வலர், தொழிலதிபர் என பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கி வரும் ஐம்பது மகளிர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. சிறப்பு விருந்தினரான பட்டுக்கோட்டை நகர காவல்துறை கண்காணிப்பாளரிடம் விருது பெற வந்த பட்டுக்கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலைய தலைமை காவலர் சரோஜா, ஆணின் வெற்றிக்கு பின்னால் பெண் இருப்பார் என்பார்கள், ஆனால் பெண்ணான என் வெற்றிக்கு பின்னால் என் கணவர் இருக்கிறார், எனவே இந்த விருதை என் கணவர் பெற்றுக்கொள்ள வேண்டும் என டிஎஸ்பியிடம் அனுமதி கேட்டுக்கொண்டு மேடையில் இருந்தவாறு மாமா வாங்கன்னு தனது கணவரை தலைமை காவலர் சரோஜா கூப்பிட்டதும் கூட்ட அரங்கமே சிரிப்பலையில் அதிர்ந்தது. மேடைக்கு வந்த தலைமை காவலர் சரோஜாவின் கணவர் விருதினை பெற்றுக்கொண்டார். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அருகே மேல திருப்பந்துருத்தியில் தூய அற்புத அன்னை ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் ஆண்டு பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெறும். இந்த ஆண்டு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவினை முன்னிட்டு தினமும் காலை மாலை சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேர் திருப்பவனி வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக அருட்தந்தை வின்சென்ட் தேருக்கு புனித நீர் தெளித்து ஜெபித்து தேரினை தொடங்கி வைத்தார். இதில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு மரியே வாழ்க, மரியே வாழ்க என தேரினை வடம் பிடித்து இழுத்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பு தேர் பொதுத் தேர்வில் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி மூன்று எட்டு சதவீத மாணவ மாணவிகள் தேர்ச்சி. கடந்த ஆண்டை விட தேர்ச்சி சதவீதம் அதிகரித்துள்ள நிலையில் வழக்கம் போல் ஆண்களை விட பெண்களே அதிக அளவு தேர்ச்சி பெற்றுள்ளனர். அரசு பள்ளி மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் அதிகரிப்பு. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இந்த ஆண்டு நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பது மாணவர்களும் ஐயாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தைந்து பெண்களும் என மொத்தம் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நான்கு பேர் தேர்வு எழுதினர். இதில் மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு ஆண்கள், பெண்கள் ஐயாயிரத்தி முப்பத்தி ஏழு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். ஆண்களை விட பெண்கள் அதிக அளவில் தேர்ச்சி பெற்றுள்ள நிலையில் கடந்த ஆண்டு மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொண்ணூறு புள்ளி ஒன்று ஐந்து சதவீத மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்ற நிலையில் இந்த ஆண்டு தேர்ச்சி விழுக்காடு சற்று அதிகரித்து தொண்ணூற்றி இரண்டு புள்ளி மூன்று எட்டு மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாநில அளவில் மயிலாடுதுறை மாவட்டம் இருபத்தி ஒன்பதாவது இடத்தில் தேர்ச்சி சதவீதத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் கடந்த ஆண்டு முப்பத்தைந்து அரசு பள்ளிகளில் மாணவ மாணவிகள் எண்பது புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் வெற்றி பெற்ற நிலையில் இந்த ஆண்டு ஐந்து சதவீதம் அதிகரித்து எண்பத்தி ஐந்து புள்ளி நான்கு ஒன்று சதவீதம் வெற்றி பெற்றுள்ளனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பள்ளிகளில் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஏகனாபுரம் கிராம மக்களின் தொடர் போராட்டம் அறுநூத்தி ஐம்பதாவது நாளை இன்று எட்டிய நிலையில் கிராமத்தில் உள்ள ஆண்கள் நெற்றியில் பட்டை நாமம் போட்டுக்கொண்டு நானூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மத்திய மாநில அரசுகள் விவசாய நிலங்கள், நீர்நிலைகள், குடியிருப்புகள் உள்ளிட்டவைகளை அழித்து பரந்தூர் விமான நிலையம் அமைக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும், விவசாயத்தையும் விவசாயிகளை காத்திட வேண்டும் என கோரிக்கை விடுத்து கோஷங்களை எழுப்பினார்கள். கிராம மக்களின் போராட்டம் நடைபெறுவதை ஒட்டி ஏகனாபுரம் கிராமத்தில் தனிப்பிரிவு போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர்.